கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஒன்பது வசனம் இருபத்தி ஒன்று. ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும். உங்களை குறித்து மற்றவர்கள் பேசின தவறான வார்த்தைகள் தான் உங்களை கர்த்தருக்குரிய தரமான பாத்திரமாக மாற்றியது. மற்றவர்கள் பொய்யாய் பேசின வார்த்தைகள் முட்களைப் போல உங்கள் இருதயத்தை குத்திருக்கலாம். நீங்கள் மனமுடைந்து போயிருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வந்த முட்கள் தான் உங்களை கர்த்தர் பாதத்தில் முழங்கால் படியிட வைத்தது. கர்த்தர் உங்களை ஆதரித்து விடுவித்து அவருக்கு விருப்பமான பாத்திரமாக உருவாக்க உதவியாயிருந்த அந்த முட்களுக்கு நன்றி செலுத்துங்க. உன்னை ஆதரித்து விடுவித்தவரே உமக்கு நன்றி. என்னை உம்முடைய பாத்திரமாக மாற்றினவரே உமக்கு நன்றி. என்னை ஆதரித்து விடுவித்தவரே உமக்கு நன்றி. என்னை உம்முடைய பாத்திரமாக மாற்றினவரே உமக்கு நன்றி. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.